ஒரு பக்கம் மின்சார கார்கள், இன்னொரு பக்கம் விண்வெளி ஆராய்ச்சி, இன்னொரு பக்கம் மனித மூளையில் சிப் என தொழில்நுட்ப உலகையே புரட்டி போடுபவர் அவர்தான் எலான் மஸ்க். $700 பில்லியன் சொத்து மதிப்புடன் உலகின் முதல் கோடீஸ்வரராக திகழும் இவரது வெற்றி கதை என்ன? வாங்க பார்க்கலாம். 1971இல் தென் ஆப்பிரிக்காவில் பிறந்த மஸ்க் சிறு வயதிலேயே கணினி மென்பொருட்களை உருவாக்குவதில் வல்லவராக இருந்தார். தனது 12 வயதிலேயே ஒரு வீடியோ கேமை உருவாக்கி விற்றார். கடின உழைப்பும் எதையும் கற்றுக்கொள்ளும் ஆர்வமுமே இவரை அமெரிக்காவிற்கு அழைத்து வந்தது. பெட்ரோல் கார்களுக்கு மாற்றாக மின்சார கார்களை உலகத்தரம் வாய்ந்ததாக மாற்றிய பெருமை இவரையே சேரும். ஸ்பேஸ் எக்ஸ் ராக்கெட்டுகளை மீண்டும் பயன்படுத்த முடியும் என்று நிரூபித்துக் காட்டியவர். மனிதர்களை செவ்வாய் கிரகத்திற்கு கொண்டு செல்வதே இவரது லட்சியம். நியூரலிங்க் மனித மூளையை தொழில்நுட்பத்துடன் இணைக்கும் ஒரு புரட்சிகரமான முயற்சி செய்து வருகின்றார். டிவிட்டரை வாங்கி அதில் பல மாற்றங்களை செய்து இன்றைக்கு ஒரு எவ்ரிதிங் ஆப் ஆக மாற்றி வருகிறார். $727 பில்லியன் சொத்து மதிப்புடன் உலகின் அசைக்க முடியாத பணக்காரராக இருக்கிறார். குறிப்பாக இவரது XAI நிறுவனம் செயற்கை நுண்ணறிவு துறையில் புதிய மைல்கற்களை எட்டி வருகிறது. தோல்விகளைக் கண்டு துவண்டு போகாமல் சாத்தியமற்றதை சாத்தியமாக்குவதே மஸ்கின் பாணி. எலான் மஸ்கின் எந்த திட்டம் உங்களுக்கு பிடிக்கும்?